வணக்கம். இன்னைக்கு நாம சில முக்கியமான விஷயங்களை பத்தி கொஞ்சம் ஆழமா அலச போறோம். பெற்றோராவது, அப்புறம் இந்த நீண்டகால வெற்றி, தனிப்பட்ட வளர்ச்சி, இந்த பயணங்கள் பத்தி Ryan Holiday சொன்ன சில கருத்துக்களை உங்க கூட சேர்ந்து பார்க்கலாம். இது வெறும் தகவல் இல்ல, நம்ம வாழ்க்கை எப்படி பார்க்கறோங்கிறத பத்தின சில சிந்தனைகள்.
ஆமா, கரெக்ட். இதுல முக்கியமா நாம பார்க்க வேண்டியது வெறும் சாதனைகளை மட்டும் நோக்கி ஓடாம வாழ்க்கைக்கு ஒரு ஆழமான அர்த்தம் தேடுறது. குறிப்பா பெற்றோருங்கிற அந்த பெரிய பொறுப்பை ஏத்துக்கும் போதும் நம்மளோட தனிப்பட்ட வளர்ச்சி பாதையிலயும் இது ரொம்ப முக்கியம். முதல்ல குழந்தைங்களை பெத்துக்கிறதுக்கும் உண்மையிலே ஒரு பெற்றோரா மாறுறதுக்கும் உள்ள அந்த வித்தியாசத்தை பார்ப்போம்.
ஆமா, அந்த வித்தியாசம் ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா குழந்தை பெத்துக்கிறது ஒரு ஒரு உயிரியல் நிகழ்வு அல்லது சட்ட நிகழ்வு, அவ்வளவுதான். ஆனா பெற்றோர் ஆகிறதுங்கிறது வந்து ஒரு மனப்பூர்வமான முடிவு இல்லையா? நம்ம வாழ்க்கையோட மையமா அதை மாத்திக்கிறது, சும்மா கடமைக்கு செய்யறது இல்ல.
ம் நீங்க சொல்றது ரொம்ப சரி. இது வந்து எப்ப குழந்தை பெத்துக்கலாம் அப்படிங்கிற கேள்வியிலிருந்து இந்த மாற்றத்துக்கு, இந்த பொறுப்புக்கு நான் தயாரா அப்படிங்கிற கேள்விக்கு நம்ம கவனத்தை மாத்தணும். நம்மளோட குறைகளை நாம ஏத்துக்கிட்டு ஒரு குழந்தைக்கு வழிகாட்ட மனதளவுல உறுதியா இருக்கணும். ஒரு பழைய ஞான நூல் சொல்ற மாதிரி குழந்தைக்கு வழிகாட்ட தயாரா இல்லைன்னா பெற்றோராகிற பொறுப்பை ஏத்துக்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்.
ம் அப்போ இந்த பொறுப்பை ஏத்துக்கிற மனநிலை நாம வெற்றியை எப்படி பார்க்கறோம் என்பதையும் பாதிக்குமா? ஏன்னா அந்த உரையாடல்ல சொல்லியிருந்தாங்க, இந்த பெரிய விற்பனையாகிற புத்தகம், விருதுகள் மாதிரி வெளியில தெரியற வெற்றி கிடைச்சதும் அது ஒரு மாதிரி ம் ஒரு வெறுமையை கூட கொடுக்கலான்னு.
உண்மைதான். இது வந்து ஸ்டோயிக் தத்துவத்தோட ரொம்ப ஒத்து போகுது. அதாவது வெளியிலிருந்து வர்ற அங்கீகாரம், விற்பனை கணக்கு மாதிரி நம்ம கட்டுப்பாட்டுல இல்லாத விஷயங்களை விட்டுட்டு நம்ம முயற்சி, நம்ம கற்றல், நம்ம முன்னேற்றம் இதுல கவனம் வைக்கணும்.
ஆதாரம் சொல்ற மாதிரி வெற்றிங்கிறது நீங்க விரும்புறத இன்னும் அதிகமா செய்யறதுக்கு உதவணும், உங்களை குறைக்க கூடாது.
ஆமா, ரியான் ஹாலிடேயோட அனுபவமே ஒரு நல்ல உதாரணம். அந்த வணிக ரீதியா பெருசா போகாத ஒரு புத்தகம்தான். ஆனா அதை எழுதுன அந்த முறை அவரை ரொம்ப மாத்துச்சுன்னு சொல்றாரு. அதனால அதுதான் அவருக்கு ரொம்ப பெருமையான புத்தகம்னு சொல்றாரு. அப்போ திருப்திங்கிறது அந்த பயணத்துல தான் இருக்கு போல.
நிச்சயமா. அது மட்டும் இல்ல, காலப்போக்குல திறமைகளையும் அனுபவங்களையும் சேர்த்துக்கிட்டே வர்றது ரொம்ப முக்கியம். ஸ்டீவ் ஜாப்ஸ் சொன்ன மாதிரி எல்லா புள்ளிகளும் பின்னாடி திரும்பி பார்க்கும்போது தான் இணையும். நம்ம அனுபவங்கள், திறமைகள், உறவுகள் எல்லாத்தையும் சேகரிக்கணும். கஷ்டங்கள் கூட வளர்ச்சிக்கு ஒரு மூலப்பொருளா இருக்கலாம்.
இந்த வளர்ச்சி பயணத்துல வாசிப்போட முக்கியத்துவமும் நல்லா அழுத்தமா சொல்லப்பட்டிருக்கு. ஆனா சும்மா எதையாவது பொழுதுபோக்கிற்காக படிக்கிறது இல்ல, நம்மளோட போராட்டங்கள், நம்மளோட ஆர்வங்கள், இது சம்பந்தமா படிக்கிறது, நம்ம பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ற இல்ல நம்ம ஆர்வத்தை தூண்டுற புத்தகங்களை தேடி படிக்கணும்னு சொல்றாங்க இல்லையா?
ஆமா, ஜெனரல் மார்ட்டி சொன்ன ஒரு கருத்து ரொம்ப பவர்ஃபுல். உங்க துறையில மத்தவங்க கஷ்டப்பட்டு கத்துக்கிட்ட பாடங்களை நீங்க படிக்காம இருந்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட செயல்பாட்டு ரீதியா எழுத்தறிவற்றவரா இருக்கிறதுக்கு சமம்னு சொல்றாரு. வாசிப்புனா மத்தவங்களோட கூட்டு ஞானத்தை நம்ம பயன்படுத்திக்கிறது. அது நம்ம நேரத்தை மிச்சப்படுத்தும், தவறுகளை தவிர்க்க உதவும்.
அப்புறம் பெற்றோரா இருக்கும்போது வர்ற சவால்கள். இதுல ஒரு முக்கியமான விஷயம், நம்ம பயங்களையோ இல்ல நம்ம ஆசைகளையோ குழந்தைங்க மேல திணிக்கிற ஒரு ஆபத்து இருக்கு. குழந்தைங்கள பாதுகாக்க நினைக்கிறோம், அதே சமயம் அவங்க வளர்றதுக்கு தேவையான சில ரிஸ்க்குகளையும் எடுக்க அனுமதிக்கணும். இதுக்கு நடுவுல ஒரு பேலன்ஸ் தேவை. நல்லது ஆனா சுலபமானது இல்லைங்கிறத நோக்கமா வைங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் அந்த ஸ்னோ ப்ளோ பேரண்டிங், அதாவது எல்லா தடைகளையும் நாமளே நீக்கிட்டே போறது, அது தவிர்க்க சொல்றாங்க.
ஆமா, ஒரு சின்ன நிகழ்வு இல்ல ஒரு நாள் சரியா போகலன்னா உடனே அதை வச்சு குழந்தையோட எதிர்காலமே போச்சுன்னு நினைக்க வேண்டாம். அந்தந்த நேரத்துல என்ன நடக்குதோ அதுல கவனம் செலுத்துங்க. ரொம்ப முக்கியமா நீங்களே கத்துக்க ஆர்வமா இருங்க. அவங்க கூட சேர்ந்து தேடுங்க. வெறும் வாயில சொல்றதை விட செஞ்சு காட்டுறதுக்கு சக்தி அதிகம்.
இதுல நம்ம கோபத்தை கட்டுப்படுத்துறதும் வருது இல்லையா? சில சமயம் தெரியாம கத்திட்டா மன்னிப்பு கேக்குறது, நம்ம டென்ஷனை அவங்க மேல காட்டாம ஏத்துக்கிறது, நம்ம சின்ன வயசுல நடந்த எதிர்மறையான விஷயங்களை திரும்ப செய்யாம இருக்க நனவா முயற்சி பண்றது.
அதுல ஒரு அருமையான பாயிண்ட் சொன்னாங்க. ஒரு பெற்றோரா நீங்க பேசுற ஒவ்வொரு தடவையும் அடுத்த தடவை பேசுறதுக்கான கதவை திறந்து வைக்கிற மாதிரி இருக்கணும். நான் சொல்றதுதான் கரெக்ட் நிக்கிறதை விட அந்த உறவை காப்பாத்துறது முக்கியம். அவங்களோட தேர்வுகள், அது வீடியோ கேமா கூட இருக்கலாம், அதை பத்தி ரொம்ப கருத்து சொல்லாம அவங்க பயணத்துல அவங்களுக்கு துணையா நிக்கணும்.
சரி, அப்போ நாம இவ்ளோ நேரம் பேசினதெல்லாம் ஒன்னா சேர்த்து பார்த்தா முக்கியமா தெரியுற விஷயம் இதுதான். நம்ம உள் பயணத்துல கவனம் செலுத்தணும். அது பெற்றோரா ஆகிறதா இருக்கலாம், வேலையா இருக்கலாம், இல்ல தனிப்பட்ட வளர்ச்சியா இருக்கலாம். முயற்சி, கத்துக்கிறது, உறவுகள், இதுதான் முக்கியம். வெறும் வெளியில தெரியிற அடையாளங்கள் அல்ல.
ரொம்ப சரியா சொன்னீங்க. வாழ்க்கையில தடைகள் வந்தாலும் சரி, குழந்தைகளை வழிநடத்தினாலும் சரி, நீங்க எப்படி எதிர்வினை ஆற்றுவீங்கங்கிறது தேர்ந்தெடுக்கிற சக்தி உங்ககிட்ட இருக்கு. வெளியில கிடைக்கிற சாதனைகள் மட்டுமே மனசுல இருக்கிற வெற்றிடங்களை நிரப்பிடாது. ஆனா நாம நனவோட எடுக்கிற முயற்சியும் தொடர்ந்து கத்துக்கிறதும் தான் ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கையை உருவாக்கும். இதை நாம புரிஞ்சுக்கணும்.
நிறைவா உங்க எல்லாரோட மனசுலயும் ஒரு கேள்வியை விட்டுட்டு போறோம். ஆதாரம் சொல்ற ஒரு விஷயம், நாம நம்ம பெற்றோரை தேர்ந்தெடுக்க முடியாது. ஆனா நாம யாருடைய குழந்தைகளா, அதாவது யாருடைய வழிகாட்டுதலை பின்பற்ற விரும்புறோங்கிறத தேர்ந்தெடுக்கலாம். இதுக்கு அர்த்தம், நாமளே நமக்கு முன்மாதிரிகளை தேர்ந்தெடுத்து பழைய எதிர்மறை விஷயங்களை உணர்வுபூர்வமா உடைக்க முடியும். நீங்க கத்துக்கிட்ட பாடங்களை வச்சு எதிர்காலத்துக்காக நீங்க என்ன மாதிரியான ஒரு மரபை விட்டு செல்ல போறீங்க, என்ன மாதிரி மரங்களை நட போறீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.